வணக்கம் மக்களே, இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே மிக சிறந்த ரயில் பயணங்களில் ஒன்று, யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்று அப்படிங்கிற அந்தஸ்தை பெற்றிருக்கிற, அது மட்டும் இல்லாம ஆசியாவிலேயே மிகவும் செங்குத்தான பாதையை கொண்ட மேட்டுப்பாளையம் டு ஊட்டி வரைக்கும் போகக்கூடிய ஊட்டி டாய் ட்ரெயின்ல தாங்க இன்னைக்கு நம்ம டிராவல் பண்ண போறோம். இந்த டாய் ட்ரெயின்ல மேட்டுப்பாளையம்ல இருந்து கிளம்பி நூத்தி எட்டு வளைவுகளை கடந்து பதினாறு ரயில் குகைகளை கடந்து இருநூத்தி ஐம்பது பாலங்கள் மேல பயணிச்சு நம்மள வேற லெவல்ல ஊட்டிக்கு கூட்டிட்டு போக போகுதுங்க இந்த ஒரு டாய் ட்ரெயின். இந்த இருபத்தஞ்சு நிமிஷம் ஏன் கூட சேர்ந்து டிராவல் பண்ணீங்கன்னா மலைகளின் இளவரசி ஊட்டியோட அழகையும் பிரம்மாண்டத்தையும் ரசிக்கிறது மட்டும் இல்லாம இந்த டாய் ட்ரெயின்ல எப்படி டிக்கெட் புக் பண்ணி டிராவல் பண்றது, அது மட்டும் இல்லாம டிக்கெட் கிடைக்கலன்னா அன்ரிசர்வேஷன்ல எப்படி டிக்கெட் எடுக்கலாம், அண்ட் மேட்டுப்பாளையம்ல இருந்து ஊட்டி வரைக்கும் இந்த டாய் ட்ரெயின்ல போக முடியல அப்படின்னா குன்னூர்ல இருந்து ஊட்டிக்கு இந்த டாய் ட்ரெயின்ல எப்படி சுலபமா டிக்கெட் எடுத்து டிராவல் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த ஒரு வீடியோல உங்களுக்காக சொல்ல போறேங்க. ஸோ வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போகலாம். இதுதாங்க நம்ம டிராவல் பண்ண போற ஊட்டி டாய் ட்ரெயினை பின்னாடி இருந்து தள்ளி நம்மள ஊட்டிக்கு மேல கொண்டு போக போற நீராவி என்ஜின். இந்தியாவிலேயே ஊட்டி மற்றும் டார்ஜிலிங்ல மட்டும்தான் இந்த நீராவி என்ஜின் பயன்பாட்டில் இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ரேரா பயன்பாட்டில் இருக்க நீராவி என்ஜின் உதவியோட தாங்க இன்னைக்கு நம்மளோட பயணம் இருக்க போகுது. மக்களே, நம்மளோட ட்ரிப் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த டாய் ட்ரெயினில் நாம அன்ரிசர்வ் கோச்சில் தான் டிராவல் பண்ணுறோம். ஸோ எப்படி அன்ரிசர்வேஷன் கோச்சில் டிக்கெட் எடுத்தோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்குள்ளே போய் அந்த வீடியோவை பார்த்து அன்ரிசர்வேஷனில் எப்படி நம்ம டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க மக்களே. நம்மளோட கோ பேசஞ்சர்ல இவங்க தாங்க கொஞ்சம் கோவக்கார கியூட் பேசஞ்சர். நம்ம சேனலுக்கு ஒரு ஹாய் சொல்ல வைக்கிறதுக்குள்ள அப்பப்பப்பப்பா எவ்வளோ கியூட் ரியாக்ஷன் தெரியுமா? நம்மளோட இந்த மேட்டுப்பாளையம் டு ஊட்டி டிராவல்ல கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணதுக்கு அப்புறமே நம்மளோட ஜேர்னில ஃபர்ஸ்ட் ஸ்டாப் வந்துருச்சுங்க. First stop Kallar. நீராவி என்ஜினுக்கு தண்ணி ஃபில் பண்றதுக்காக நிறுத்திருக்காங்க. தண்ணி ஃபில் பண்ற வரைக்கும் நம்ம இறங்கி போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அங்கிருந்து ஜாலியாக கிளம்பியாச்சுங்க. மேட்டுப்பாளையம்லேருந்து கல்லார் வரைக்கும் ட்ரெயின் ரூட் ரொம்பவே நார்மலாக தாங்க இருக்கும். கல்லாருக்கு அப்புறம் தான் ஆசியாவிலேயே மிகவும் செங்குத்தான ரயில் பாதையில நம்ம டிராவல் பண்ண போறோங்க. இந்த ட்ரெயினில் சாப்பாடெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. அதனால மேட்டுப்பாளையம்ல ஹோட்டல் இருக்கும், அங்கேயே நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு அதுக்குமா ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பார்சல் வாங்கிட்டு உங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுங்க. போகும்போது அந்த வேலை சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஏன்னா ட்ரெயின் காலையில் ஏர்லி மார்னிங் அப்படின்றனால சாப்பிடாம ஏறிட்டீங்கன்னா நீங்கள் ரொம்பவே பசியில் கஷ்டப்படுவீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மேட்டுப்பாளையம்லேயே பிளான் பண்ணிட்டு உங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்க இந்த ஊட்டி டாய் ட்ரெயினில் ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிலாம் கிடையாதுங்க. மேட்டுப்பாளையத்துலேருந்து கிளம்பும் போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அஞ்சு மணி நேரம் நம்ம டிராவல் பண்ணி போகணும். அங்கங்கே ஸ்டாப் நிப்பாட்டுவாங்க. பட் எங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது, எங்கே ரெஸ்ட் ரூம் ஓப்பனில் இருக்குது அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மேட்டுப்பாளையத்தில் பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்க.
மக்களே, இப்போதாங்க இந்த ட்ரிப்பில் நம்ம ஃபர்ஸ்ட் டனலை கிராஸ் பண்ண போகிறோம். இந்த டனலுக்கு அப்புறமா ஒரு வியூ பாயிண்ட் வரும். அது வேற லெவலில் பயங்கரமாக இருக்கும். ஸோ எந்த காரணத்தை கொண்டுமே இந்த ஒரு வியூ பாயிண்ட்டை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க.
ஏய் ஏய்
வா, இந்த வியூ பாயிண்ட் நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. உயிரே படத்தில் கூட அந்த ட்ரெயினில் வர சாங் இங்கே தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அந்த படம் மட்டும் இல்லை, அந்த சாங் மட்டும் இல்லை, நிறைய படங்கள் இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டை இப்போ தாங்க நான் ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். அப்பா, எனக்கு என்ன சொல்கிறேனே தெரில, செம்ம எக்ஸைட்மெண்ட் ஆயிடுச்சு. வேற லெவல் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. நான் இந்த இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணுற வரைக்குமே பயங்கரமாக கத்திக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன் இந்த ஒரு வியூ பாயிண்ட்டை. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது என்னடா ஒரே பிரிட்ஜையும் ஒரே லொக்கேஷனையும் மறுபடியும் மறுபடியும் காமிச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் தோணுச்சுன்னா என்ன மன்னிச்சிருங்க. ஏன்னா நான் மறுபடியும் மறுபடியும் காமிக்கல, நான் அந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி போகிற வழிகளில் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே ஃபுல்லாகவே இந்த மாதிரி மலைகளை குடஞ்ச வழிகளும் சுரங்கங்களுமா பாலங்கள் தான் இருக்குது. அதனால் மறுபடியும் மறுபடியும் காமிக்கும் போது உங்களுக்கு அதே ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரிப்பீட் ஆகலை, ஒன்று ஒன்றும் டிஃபர் ஆகிட்டே தான் போகுது. நம்மளோட பயணத்தில் நம்ம அடுத்த ஸ்டேஷன் அடர்லிக்கு வந்தாச்சுங்க. இங்கே இந்த சேம் ப்ராசஸ், தண்ணி ஃபில் பண்ணுறதுக்குள்ளே இந்த டூரிஸ்ட் பிளேஸை இறங்கி நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் என்ஜின், நம்ம நீராவி என்ஜின். நீராவி என்ஜினுக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதாங்க நம்மளோட ஜென்ரல் கோச், அன்ரிசர்வேஷன் கோச். அதில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அட்டாச் பண்ணியிருக்காங்க. So first class unreservation coach தான் நம்மளுது. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உள்ளது செகண்ட் கிளாஸ், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் உள்ளது செகண்ட் கிளாஸ் தான். அதுக்கப்புறமா அந்த பக்கம் ஃபர்ஸ்ட் உள்ளது ஃபர்ஸ்ட் கிளாஸ்ங்க. மொத்தம் நம்மளோட டாய் ட்ரெயினில் நாலு கோச்சஸ் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், இது ஒரு தண்ணி ஃபில் பண்ணுற இடம் தானடா, இதை போய் டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்றியே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் முதல்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த இடத்த சுற்றி காமிச்சிடுறேன். அதுக்கப்புறமா இது தண்ணி ஊற்றுற இடம் மட்டும் தானா இல்லை டூரிஸ்ட் பிளேஸுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. வா, ஒரு சூப்பரான ரயில் டனல்ல. இந்த ரயில் டனலுக்கு முன்னாடி தாங்க நம்மளோட ட்ரெயின் நிற்குது. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரயில் டனலை நீங்கள் எத்தனை பேர் நேரில் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் இதில் எத்தனை பேர் இறங்கி நடந்து போயிருப்பீங்கன்னு தெரில. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு சூப்பரான அழகான டனலை பார்த்து நான் அதில் இறங்கி நடந்து போயிட்டு இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சுங்க. உண்மையில நான் போகும்போது பேசுறதெல்லாம் எக்கோ அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அது இல்லாமல் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. டனலுக்குள்ளே ஃபர்ஸ்ட் டைம் நடந்து போகுது கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஆனால் ஒரு சூப்பரான இடங்க இதெல்லாம். ஒரு ஆக்சுவலாக டூரிஸ்ட் பிளேஸ் தான், அந்த மாதிரி ஒரு இடங்கள் தான் இதெல்லாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதோ இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த தண்டவாளத்து நடுவில் இந்த மாதிரி பல் சக்கர அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி பல் சக்கர அமைப்பு பிடிச்சதாங்க இப்போ நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்க டாய் ட்ரெயின் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். ஸோ இதில் அங்கே ஸ்டக்கானா கூட ட்ரெயின் அங்கேயே நிற்குமே தவிர நம்ம திருப்பி ரிவர்ஸ் வராது. அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த ஒரு பல் சக்கர அமைப்பை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேயே இந்த ஒரு ரயில் பாதையில மட்டும்தாங்க இந்த மாதிரி பல் சக்கர அமைப்பு இருக்கு.
இங்கே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அந்த அடலிலேருந்து கிளம்பியாச்சுங்க. இந்த ட்ராவல் ஃபுல்லாகவே அடுத்து என்ன வரும் அடுத்து என்ன வரும் அப்படின்ற ஒரே எக்ஸைட்மெண்ட் தாங்க. எந்த ஒரு இடத்தையுமே நம்ம மிஸ் பண்ணுறக்கூடாது, எல்லா இடத்தையுமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், என்ஜாய் பண்ணணுன்றதுக்காக நான் கொஞ்ச நேரம் கூட மிஸ் பண்ணாமல் எல்லா வியூ பாயிண்ட்டையும் பார்த்துட்டே வந்தேன். அவ்வளோ ஒரு இந்த இடத்து மேலே ஒரு ஒரு அவ்வளோ ஒரு ஆர்வம், அவ்வளோ ஒரு ஆச்சரியம் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்க ட்ரெயினில் நீராவி என்ஜின் தாங்க. இந்த நீராவி என்ஜினில் நமக்கு பிடிச்சதே அந்த என்ஜின்லேருந்து வெளியே வர அந்த நீராவியும் அந்த நீராவி என்ஜினோட சவுண்டு தாங்க. இப்போ இந்த டனலுக்குள்ளே போகும்போது இந்த நீராவி என்ஜினோட சவுண்டை நீங்கள் கேட்டு பாருங்களேன். நம்மளோட வேற லெவல் ட்ரிப்பில் நம்ம அடுத்த ஸ்டேஷனான ஹில்கிரே வந்தாச்சுங்க. இங்கே சாப்பாடு கிடைக்குது, பியூரிஃபைடு வாட்டர் கிடைக்குது, ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. ஸோ ட்ரெயின்லேருந்து இறங்கி நிறைய பேர் சாப்பாடு வாங்கலாம் அப்படின்றதுக்காக போனாங்க. நான் என்னோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும் போதே மேட்டுப்பாளையம்லேயே பார்சல் வாங்கிட்டு நான் ட்ரெயின்லேயே சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. அதனால மத் இந்த இடத்தெல்லாம் வியூலாம் என்ஜாய் பண்ணிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு என்னோட வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் இந்த ட்ரெயினோட ஸ்பெஷல் ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, சொல்லிக்கிட்டே போலாங்க. அப்படி இந்த ட்ரெயினில் எல்லாமே ஸ்பெஷல் தான். பட் அதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெயின் நிற்கிற, அதாவது இந்த ட்ரெயின் இந்த நீராவி இன்ஜினுக்கு தண்ணி ஃபில் பண்ணுற ஒவ்வொரு ஸ்டேஷனுமே ஒவ்வொரு டூரிஸ்ட் பிளேஸுங்க. கடைசியாக விசில் அடிச்சிட்டாங்க. விசில் அடிச்சிட்டாங்க அப்படின்னா தண்ணி ஃபில் பண்ணி முடிச்சாச்சு, ட்ரெயின் கிளம்பும் போது. ஸோ நீங்கள் சுற்றி பார்த்த வரைக்கும் போதும், மறுபடியும் ட்ரெயினில் ஏறுங்க, நம்மளோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்காக நம்ம ட்ரெயினில் ஏறி நம்மளோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்க இந்த அழகான பயணத்தில் இந்த அழகான பயணம் எப்படி தொடங்குச்சு அப்படின்ற ஒரு வரலாறையும் பார்த்துருவோம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் மேட்டுப்பாளையத்திலேருந்து நீலகிரி மலை வரைக்கும் மலை ரயில் பாதை அமைக்கலாம் அப்படின்னு திட்டம் வகுத்து நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் இதை கட்டி முடிச்சிருக்காங்க. அண்ட் இதை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதி பயணிகள் ரயிலை முதல் முதலா இந்த வழித்தடத்துல தொடங்கியிருக்காங்க. முதல்ல இந்த ரயில் சேவை பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர் வரைக்கும் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருஷம் அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகமண்டலம் வரைக்கும் இந்த ஒரு ரயில் பாதையை அதிகரிச்சிருக்காங்க. அண்ட் அப்பத்திலிருந்து, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷத்திலிருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா இந்த பிரம்மாண்டமான அழகான ரயில் பயணம் வேற லெவல்ல தொடர்ந்துட்டு இருக்குங்க.
இந்த ஊட்டி மலை ரயிலை ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் ஜூலை மாதம் யுனெஸ்கோவின், யுனெஸ்கோ அப்படின்னா United Nations Educational Scientific and Cultural Organisation அப்படிங்கிறதோட ஷார்ட் ஃபார்ம் தாங்க யுனெஸ்கோ. ஸோ யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றா நாம டிராவல் பண்ணுற இந்த ஊட்டி மலை ரயிலையும் அறிவிச்சிருக்காங்க. இவ்வளோ ஸ்பெஷல் இருக்க இந்த ட்ரெயினில் டிராவல் பண்ணுறது ஒரு ஸ்பெஷல் தான் இல்லை. நான் சொன்னல, இந்த ஊட்டி ட்ரெயினுக்கு ஒரு சிறப்பு மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்க சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. அதை ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த டிராவலை பார்த்துக்கிட்டே இருப்போம். நாம டிராவல் பண்ணுற மற்ற எல்லா ட்ரெயின்லையும் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வேஷன் கோச்னா டிக்கெட்டை சீட்டிங் கெப்பாசிட்டிக்கு அதிகமாகவே தான் கொடுப்பாங்க. ஸோ நம்மளால் உட்கார என்ன நிற்கவே இடம் இருக்காது, அந்தளவு கூட்டமாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம டிராவல் பண்ணுற இந்த டாய் ட்ரெயின் அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வேஷன் கோச்சில் எவ்வளோ சீட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் டிக்கெட் தருவாங்க. நாம இன்னைக்கு டிராவல் பண்ணுற இந்த அன்ரிசர்வேஷன் கோச்சில் மொத்தம் முப்பது சீட் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி முப்பது ஃபஸ்ட்டு முப்பது மெம்பருக்கு மட்டும் தான் இங்கே டிக்கெட் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால அன்ரிசர்வேஷன் கோச்சில் டிராவல் பண்ணால் நம்ம நின்றுட்டு போகிற மாதிரி இருக்குமோ, சீட் கிடைக்காதோ அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஊட்டி மலை ரயிலில் அன்ரிசர்வேஷன் கோச்சில் டிக்கெட் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சீட் இருக்குது. எவ்வளோ சீட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் டிக்கெட்டும் கொடுப்பாங்க. அடுத்ததாக one of the beautiful station சொல்லுவாங்க, அதுதாங்க இந்த ரன்னிமேடு. இந்த டிராவல்லையே ஒரு பெஸ்ட்டான ஸ்டேஷன் அப்படின்னா அது இதுதாங்க. எப்படி தோணும்னா, இந்த ஸ்டேஷன் வந்த உடனே இங்கேருந்து பார்க்கும் போதே நமக்கு நம்ம ஒருவேளை இங்கே தான் இருக்க மாதிரி நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கோமோ அப்படின்ற அளவுக்கு நமக்கே ஒரு டவுட் வந்துருங்க. அவ்வளோ சூப்பரான அவ்வளோ அழகான இடங்கள்லாம் இந்த ஒரு ஸ்டேஷனில் இருக்குங்க, ரன்னிமேடு. இப்போது ஆக்சுவலாக இப்போ ஒரு பாட்டு தோணுதுங்க, சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா. பா, இந்த பாட்டு தாங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த இடத்துக்கு வந்த உடனே ஒரு இந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அழகான நம்மளை பிரம்மி போட்டுற ஒரு இடம்னா அது இந்த ரன்னிமேடு அப்படின்னு சொல்லாங்க. இப்போ நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்க இந்த ஊட்டி ட்ரெயினில் மொத்தம் மூணு கோச் இருக்குங்க. ஒன்று ஃபர்ஸ்ட் கிளாஸ், இன்னொன்று செகண்ட் கிளாஸ், இன்னொன்று அன்ரிசர்வேஷன். அன்ரிசர்வேஷன் கோச்சில் செகண்ட் கிளாஸும் ஆட் பண்ணுவாங்க, இல்லை ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆட் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் டிஃபர் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம அன்ரிசர்வேஷன் கோச்சில் ஃபர்ஸ்ட் கிளாஸில் தாங்க போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் கிளாஸில் உட்காரத்துக்கு நல்லாவே இருக்குது. கொஞ்சம் ஃபுட் ரெஸ்ட்லாம், அதாவது கால் வைக்கிற இடமோ லக்கேஜ் வைக்கிற இடமோ கொஞ்சம் ஓகே நல்லா இருக்கின்ற மாதிரி தான் இருக்குது. பட் நான் மற்றவங்களை கேட்குறப்போ செகண்ட் கிளாஸ் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா நீங்கள் கால் வைக்கிற இடமே ரொம்ப சின்னதாக இருக்கும், லக்கேஜ் எல்லாம் வச்சுக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ நீங்கள் ஊட்டி டாய் ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் அறநூறுபா இருக்கும், செகண்ட் கிளாஸ் டிக்கெட் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ்க்கும் செகண்ட் கிளாஸ்க்கும் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுபா தான் டிஃபர் ஆகும். பட் நீங்கள் இந்த அஞ்சு மணி நேரம் உட்காந்துட்டு கம்ஃபர்டபுளாக போகிறதுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் தான் ஓகேன்ற மாதிரி இருக்கும். செகண்ட் கிளாஸ் டிக்கெட் கிடைச்சாலும் ஓகே தான், but compare then first class second class அப்படின்னா என்னோட ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட் கிளாஸ் தாங்க, அதான் நல்லா இருக்கும். செகண்ட் கிளாஸ் உங்களுக்கு உட்காந்துட்டு போக கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி தான் பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்க இந்த மலை ரயில் பயணத்தில் நம்ம ட்ராக்குக்கு பக்கத்துலேயே ரோடு கிட்ட வருது, ஜாயிண்ட் ஆக போகுது அப்படின்னாலே நம்ம குன்னூர் கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு அர்த்தங்க. என்னடா இது இவ்வளோ வண்டி நிற்கிது, அவ்வளோ டிராஃபிக் ஜாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் மக்களே, இங்கே டிராஃபிக் ஜாம் பண்ணுறதே நம்ம தாங்க. நம்ம ட்ரெயின் கிராஸ் பண்ணி போன்றதுக்காக தாங்க எல்லாருமே இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட வேற லெவல் ட்ரிப்பில் அடுத்த ஸ்டேஷன் வந்தாச்சுங்க, குன்னூர். குன்னூர் வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த குன்னூர் ஸ்டேஷனில் தாங்க ஒரு பெரிய ப்ராசஸே நடக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இருந்தோம்ல, இந்த ட்ரெயினோட நீராவி இன்ஜினை ரிமூவ் பண்ணிட்டு டீசல் இன்ஜினை அட்டாச் பண்ணுவாங்க. டீசல் இன்ஜினை அட்டாச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோச்சையுமே இங்கே அட்டாச் பண்ணுவாங்க. அதனால தான் சொன்னேன், நீங்கள் குன்னூர்லேருந்து ஊட்டிக்கோ ஊட்டிலேருந்து குன்னூருக்கோ ட்ரெயின் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட் அவைலபிலிட்டி ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். எனக்கு இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும், பட் ஆனால் புக்கிங்ஸ் கிடைக்கல, என்னால் four to five hours wait பண்ணி டிக்கெட் எடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் சில இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண இன்னும் சில ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேட்டுப்பாளையம்லேருந்து ஊட்டி வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெயின் தான் போகுது. அதே மாதிரி ஊட்டிலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு ஒரு நாள் ஒரு ட்ரெயின் தான் ரிட்டர்ன் ஆகுது. ஆனால் இந்த வழியில் இருக்க குன்னூர்லேருந்து ஊட்டிக்கு ஒரு நாளைக்கு நாலு ட்ரெயின் போகுதுங்க. எந்த டைமிங்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஏழு நாற்பத்தஞ்சுக்கு ஒன்று, அப்புறம் காலைல பத்து நாற்பதுக்கு ஒன்று, அதுக்கப்புறம் மதியம் பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு ஒன்று, அப்புறம் ஈவினிங் நாலு மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாலு ட்ரெயின் போயிட்டு இருக்குங்க. இதே மாதிரி ஊட்டிலேருந்து குன்னூருக்கும் காலையில் ஒம்பது பதினஞ்சுக்கு ஒன்று, அப்புறம் மதியம் பன்னெண்டு பதினஞ்சுக்கு ஒன்று, அப்புறம் மதியம் ரெண்டு மணிக்கு ஒன்று, அதுக்கப்புறம் இல்லாமல் சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு ஒரு ட்ரெயின் அப்படின்ட்டு அப் அண்ட் டவுனில் மொத்தம் நாலு ட்ரெயின் போயிட்டு வந்துட்டு இருக்குங்க. ஸோ இதில் ஃபஸ்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாயும் செகண்ட் கிளாஸ் நூற்றி ஐம்பது ரூபாயும் இருக்குங்க. ஐஆர்டிசி ஆப்பில் டூ டேஸ் முன்னாடி புக் பண்ணாவே போதும், உங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்மாக கிடைச்சிரும். ஏன்னா அவைலபிலிட்டி நானே செக் பண்ணி பார்த்தேன், அவைலபிலிட்டி இருக்குது. இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஷன் தாங்க கெட்டி. மூன்றாம் பெரிய படத்தில் கிளைமாக்ஸ் வரும்ல, அந்த கிளைமாக்ஸை இந்த கெட்டி ரயில்வே ஸ்டேஷனில் தாங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. One of the best climax in Tamil சினிமாங்க. So அந்த ஒரு பெஸ்ட் கிளைமாக்ஸை இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நான் சொன்ன ஆப்ஷனை பயன்படுத்தி குன்னூர்லேருந்து ஊட்டிக்கோ இல்லை ஊட்டிலேருந்து குன்னூருக்கோ ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி நீங்கள் ட்ராவல் பண்ணி வரீங்க அப்படின்னா அது மேட்டுப்பாளையம்லேருந்து ஊட்டி வர அளவுக்கு உங்களுக்கு ரயில் பயணம் பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. ஆனால் இந்த ஒரு ரயில் பயணமும், அதாவது Coonoor to Ooty, Ooty to Coonoor பயணமும் உங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக உங்களை ஒரு பிரமிப்பில் ஆழ்த்தும் அப்படின்றது டவுட்டே இல்லைங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பட் மேட்டுப்பாளையம்லேருந்து ஊட்டி போகிற அளவுக்கு இருக்காது அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட ட்ரிப்பு குன்னூர்லேருந்து ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமே நமக்கு ரெண்டு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயினோட ஸ்பீடு. நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர் வரைக்கும் ஸ்டீம் இன்ஜினை ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். ஸோ ஸ்டீம் இன்ஜினை ட்ராவல் பண்ணும்போது நம்ம ட்ரெயினோட ஆவரேஜ் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் தாங்க இருக்கும். இப்போ நம்ம ஸ்டீம் இன்ஜினை மாற்றிட்டு டீசல் இன்ஜினை ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ட்ரெயினோட ஆவரேஜ் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் இன்ஜினோட சவுண்டு தாங்க. குன்னூரில் டீசல் இன்ஜின் மாற்றினதுக்கு அப்புறமா நாம ஸ்டீம் இன்ஜினோட சவுண்டை ரொம்பவே மிஸ் பண்ணுவோம். என்னடா அந்த சவுண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். எப்படி சொல்றது, எல்லாம் சொல்லுவாங்கல்ல, இங்கே நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்ற மாதிரி இந்த மேட்டுப்பாளையம் டு ஊட்டி ரூட்ல நம்ம டிராவல் பண்ற இந்த ஊட்டி டாய் ட்ரெயின் தாங்க கிங்கு. இந்த ட்ரெயின் கிராஸ் பண்ணாலே எல்லாரும் நின்று ஒரு நிமிஷம் நின்று ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன் நார்மலாக நான் நானே ஊட்டிக்கு வந்திருக்கேன், பஸ்லையோ இல்லை பைக்லையோ ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது இந்த ஊட்டி டாய் ட்ரெயின் சவுண்டு கேட்டாலோ கிராஸ் ஆனாலோ நானே ரொம்ப நேரம் ஆச்சரியமா நின்று அதை வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படி தாங்க பார்த்துட்டு இருப்பேன். அப்படி இந்த டாய் ட்ரெயினை எல்லாமே ஒரு ஆச்சரியமா ஒரு ஹீரோ மாதிரி பார்ப்பாங்க. அப்படி எல்லாருமே ஹீரோ மாதிரி பார்க்குற அந்த ஒரு சூப்பரான டாய் ட்ரெயின் தான் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். நமக்குமே இந்த டாய் ட்ரெயின் ட்ராவல் பண்ணி வெளில பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு இங்கேருந்து ஹாய் சொல்லிட்டு இருப்பாங்க, நம்மளை என்கரேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது நமக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நான் ட்ராவல் பண்ணும்போது நிறைய பேர் அங்கேருந்து கற்றுக்கிட்டு ஹாய் சொல்லிட்டுலாம் இருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சுங்க அது.
And finally நம்ம நூற்றி எட்டு வளைவுகளை கடந்து பதினாறு ரயில் குகைகளை கடந்து இரநூத்தம்பது பாலங்கள் மேலே பயணித்து மலைகளின் இளவரசி ஊட்டி ரயில்வே ஸ்டேஷனை வந்து ரீச் ஆயாச்சுங்க. அப்பா, அப்படி ஒரு சந்தோஷம். இது வேற லெவல் ட்ரிப்பாக இருந்துச்சுங்க.
Hello guys, and finally நம்ம உதகமண்டலம் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனில் காலைல ஏழு பத்துக்கு ஸ்டார்ட் ஆன நம்மளோட ஜேர்னி அஞ்சு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் பன்னெண்டு பத்துக்கு உதகமண்டலம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இந்த ஜேர்னியில் அழகான இயற்கை காட்சிகளை பார்த்துருப்பீங்க, நிறைய அழகான பாலங்களை பார்த்துருப்பீங்க, அந்த சூப்பரான டனல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. எல்லாத்தையுமே பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். நானுமே ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அண்ட் நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்த ட்ரெயின் இப்போ திருப்பியும் மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அண்ட் நம்மளோட ஜேர்னி இதோட முடியுது. அண்ட் இந்த ஜேர்னி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். See you, bye.